Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Dark purple colour. So இந்த கஸ்டமர் வந்து ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு பிங்க் கொடுத்துருந்தாங்க, நான் சொல்லியிருந்தேன். ஸ்டிச்சிங் வந்து அவங்களே பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதே கஸ்டமர் திருப்பி வந்து போன வாரம் கொண்டு வந்து இந்த ப்ளவுஸ் கொடுத்தாங்க. ஃபோர் டேஸில் முடிச்சு கொடுத்துருங்க, கொஞ்சம் அர்ஜென்ட் ஆர்டர் அப்படின்னு இருந்தனால நாங்கள் ஃபோர் டேஸ்லேயே வந்து இந்த டிசைன் நான் முடிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிள் ஒர்க்கு தான். இதோட ப்ரைஸு டிசைன்ஸ் எல்லாமே வந்து போட்டது எல்லாமே வந்து நான் நாளைக்கு காட்டுறேன். இன்றைக்கி வந்து மேக்கிங் வீடியோ மட்டும் நான் காட்டுறேன். சிம்பிளாக ஃப்ரண்ட் நெக்கும் அப்புறம் வந்து கையில் வந்து ஹேங்கிங்ஸ் தைக்கிறதும் தான் போட்டிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். நாளைக்கு வந்து ப்ளவுஸ் ஃபினிஷ் பண்ண வீடியோவும் அண்ட் அதுக்கான ப்ரைஸ் எல்லாமே நான் நாளைக்கு சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த அவங்க என்ன கேட்டிருந்தாங்கன்னா, நெட்லேருந்து ஒரு டிசைன் எடுத்து கொடுத்துருந்தாங்க. அந்த டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா பேக்கில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு போட் நெக்லேயே வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பாக்ஸ் பாக்ஸ் மாதிரி வந்த மாதிரி ஒரு நெக்கு, சரிங்களா? சரி, ஓகே, அதே மாதிரியே பண்ணித்தரேன்னு நான் சொல்லிட்டேன். நாளைக்கு நம்ம அந்த நெக் எல்லாமே பார்க்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப பார்டர் வந்து பெரிய ஸ்டோன் வச்சு பட்டையாக இருந்தது. இவங்க வந்து என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ரொம்ப பட்டையாக வேண்டாம், அந்த பெரிய கிளிப் ஸ்டோனுக்கு பதில் குட்டி கிளிப் ஸ்டோன் வச்சுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் பெரிய கிளிப் ஸ்டோன் வைக்கலை, அந்த குட்டி கிளிப் ஸ்டோன் வந்து நான் இதுக்கு வச்சுக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு line zari, three lines zari outline கொடுத்துட்டு அண்டு சுகர் பீட்டில் அவுட்லைன் கொடுத்துட்டு, எப்பயுமே ப்ரெசியோ பீட்ஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். சேம் அதே ப்ரெசியோ பீட்ஸ் தான். அதேமாதிரி நாலாம் நம்பர் பீட் கொடுத்துருந்தாங்க அந்த ப்ளவுஸில். ஏன்னா நாலாம் நம்பர் பீடு கொடுக்கும்போது அப்புறம் அந்த பெரிய ஸ்டோன் வைக்கும்போது ரொம்ப பட்டையாக வந்துடும்னு சொல்லிட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சுக்கு தான் இந்த பார்டரே வந்து நான் போட்டிருப்பேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, நாலாம் நம்பர் போட்டால் பெருசாக இருக்கும்னு சொல்லிட்டு மூணாம் நம்பரும் ஒரு சுகர் பீடும் ஆட் பண்ணி ஆட் பண்ணி போட்டுகிட்டே வந்துட்டேன். ஸோ அப்படி போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்க ஆறு ஸ்டார்டிங்கே சொல்லிட்டாங்க ரொம்ப பட்டையாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி வந்து நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, எனக்கு வந்து இந்த கலர் கம் தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம எவ்வளோ கம் போட்டாலும் அது வந்து பார்க்குறதுக்கு கம் மேலே இருக்கிற இதுவே தெரியாது. நிறைய கம்மில் வந்து தெரியும்ல, இந்த கம்மில் வந்து தெரியவே தெரியாது. நான் அதனால் இதுதான் நான் நிறைய யூஸ் பண்ணுவேன். ஸோ ஃபேப்ரிக் க்ளூவில் அந்த கிளிப் ஸ்டோன் வந்து நான் ஒட்டிகிட்ருக்கேன். சின்ன ஐ ஷேப் கிளிப் ஸ்டோன் தான் வந்து ஒட்டிகிட்ருக்கேன். பெருசு வந்து நான் ஒட்டலை. அப்புறம் கஸ்டமர்கிட்ட கேட்டேன், கோல்டு வேணுமா ஒயிட் வேணுமான்னு கேட்டதுக்கு ஒயிட்டே போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒயிட் கிளிப் ஸ்டோன்லேயே வந்து நல்லா ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, அதில் வந்து வெறும் ஸ்டோன் மட்டுமே நெருக்கமாக நிறையா இருந்தது. நான் வந்து என்ன பண்ணேன்னா, ஸ்டோன் ரொம்ப நிறைய வைக்கிறத விட இதுக்கு நடுவில் நம்ம ஒரு கட் பீடும் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அதில் இருந்த டிசைன் வந்து ஃபுல்லாக இப்படி தான் இருந்தது. வெறும் ஸ்டோன் மட்டுமே நெருக்கமாக அப்படியே ஒட்டி வச்சுருந்தாங்க. வெறும் ஸ்டோன் மட்டும் ஒட்டினா அந்த அளவுக்கு வந்து நான் என்ன நினச்சேன்னா, சரி ஃப்யூச்சரில் வந்து அது ரொம்ப உழைக்காது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நம்ம நடு நடுவில் வி ஷேப்பில் கட் பீடும் கொஞ்சம் கொடுக்கலாம், ஸ்டோன் கொஞ்சம் தள்ளி ஓட்டிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டோன் வந்து கொஞ்சம் லைட்டாக தள்ளி தள்ளி ஓட்டிட்டு ரொம்ப ஸ்டோனும் ஆகாத மாதிரி நடுவில் வந்து இந்த கட் பீட் டியூப் பீட்ஸ் இருக்கு இல்லையா, கட் பீடு, அது வந்து நான் கொடுத்துக்கிட்டேன். ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, கட் பீடு வந்து கருப்பாகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்கல்ல, அதான் ஃபேட் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க. கட்டாயமாக ஆகும். அதுக்கு தான் இப்போ இன்னொரு கட் பீடு இருக்கே, உங்களுக்கு தெரியாதா? கட் பீடே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி முறுக்கல் மாதிரி வரும், உங்களுக்கு ஷேடிங்காக வரும், கிளாஸ் பீடு நல்லா உழைக்கும். அது வந்து நீங்கள் கலர்ஸ்லலாம் நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. ஆனால் ஆனால் எப்படி நான் சொல்கிறேன்னா, சுகர் பீடு மாதிரியே அதுவும் கொஞ்சம் இதுவாக இருக்கும் அந்த கட் பீடும். நீங்கள் இது மாதிரி பிளெயினாக ஒரு கட் பீடு விற்க பாருங்கள், உள்ளே வந்து அப்படியே சாயம் போகிற மாதிரி, அது வாங்காதீங்க. அது வாங்கினீங்கன்னா வேஸ்ட்டு, அது போயிடும் தான். இன்னொரு கட் பீடு இருக்கும், அதாவது கிளாஸ் மாதிரியே இருக்கும், மல்டி கலராக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட் பீடு யூஸ் பண்ணுங்கள், அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். அந்த டியூப் பீடு, கட் பீடுன்ற டியூப் பீடு, அதை சாலின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பீடு நீங்கள் வந்து அந்த இன்னொரு பிளெயினாக வந்து உள்ளே பாலிஷ் மாதிரி வர்றது வாங்காதீங்க, அது சீக்கிரமாக போயிடும் அந்த டியூப் பீடு. நீங்கள் இது வேணால் வாங்கி பாருங்கள். நான் இந்த மெட்டீரியலும் வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் already, marble sugar bead and க அப்புறம் வேறு என்ன சொல்லியிருந்தேன், இந்த டியூப் பீடு, அதுக்கப்புறம் வந்து சுகர் ஸ்டோன். இது நான் மூணுமே வந்து உங்களுக்கு நான் ஒரு நாள் எடுத்து தனித்தனியாக காட்டுறேன் வீடியோ, சரிங்களா? ஏன்னா இப்போ எனக்கு கொஞ்சம் ஆர்டர்ஸ் இருக்குது, அதனால் நான் முடிக்கணும். ஒரு நாலு ப்ளவுஸ் ஆர்டர் வந்திருக்கு. ஸோ நான் லைன் பை லைனாக அடுத்தடுத்து நான் போடணும். ஸோ அதை போட்டு முடித்தாதான், ஏன்னா ஹெல்ப்புக்கும் ஆள் கிடையாது, அதனால தான். ஸோ இந்த கட் பீடு நீங்கள் அந்த கட் பீடு வாங்குங்க, நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கோல்டில் உங்களுக்கு அது கிடைக்கிறது கஷ்டம், கொஞ்சம் ரேர் தான். நீங்கள் அதை ட்ரை பண்ணிங்கன்னா வாங்கலாம். ஸோ டியூப் பீடு அதான் பெருசாக இருக்கும் அது, சரிங்களா? நான் வந்து அப்படி தான் வச்சுருக்கேன் கிளாஸ் பீடு. இப்போ நான் எப்படி சுகர் பீடு கிளாஸில் வச்சுருக்கனோ மல்டி கலராக, அந்த மாதிரி கட் பீட்லேயும் நான் வந்து எல்லா கலர்ஸும் வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்க அப்படின்றதுக்காக. அது வெளுக்கவும் வெளுக்காது அவ்வளோ சீக்கிரத்தில், நல்லா உங்களுக்கு லைஃப் கொடுக்கும். ஸோ நீங்கள் வேணால் அது நீங்கள் நேராக பாரிஸ் போய் பார்த்து ஒரு ஒரு பொருளுமே டி பார்த்து பார்த்து தான் நீங்கள் வாங்கணும். கையில் தொடும்போதே ஒரு சில பீட்ஸ்லாம் வந்து சாயம் போகும். ஏன் என் ஸ்டூடெண்ட்டே வந்து என் பேச்சை கேட்காம ஆரம்பத்தில் நான் சொன்னேன் எவ்வளவோ, இருங்க பார்த்துக்கிட்டு வாங்குங்க, பொறுமையாக வாங்குங்கன்னு. ஒரு இடத்துல வந்து கம்மியாக தராங்க ஒரு கடையில் அப்படின்னு சொல்லி அங்கே போயிட்டு வாங்கினாங்க. மூணாயிரத்தி ஐநூறுரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு திங்ஸ் வாங்கினாங்க. நான் ஒரு கடை சொல்லியிருந்தேன், அவங்க ஒரு கடையில் போய் வாங்கினாங்க, அவங்க ஃப்ரெண்டு யாரோ சொன்னாங்கன்னு சொல்லி. ஃபுல்லாக கட் பீடுமே அப்படியே பாலிஷ் போயிடுச்சு. நான் சொன்னால் கேட்கல என் பேச்சை. அதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நீங்கள் சொல்கிற கடையிலே போகிறேங்க்கா, நாங்கள் தெரியாமல் வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி தான். அதனால நீங்கள் வந்து பார்த்து தான் நீங்கள் வாங்கணும் ஒரு ஒரு பொருளுமே. நான் எப்பயுமே சாம்பிளுக்கு கொஞ்சம் வாங்கிட்டு வந்து போட்டு பார்ப்பேன். எனக்கு பிடிச்சிருந்தா உடனே மறுநாளே நான் ஆர்டர் போடுவேன், இல்லைன்னா வேண்டான்னிடுவேன். ஏன்னா கொஞ்சமாக பார்த்துட்டு கூட அப்புறம் நிறைய வாங்கிப்பேன். ஏன்னா அதுக்கப்புறமா அது கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுப்பேன் மொத்தமாக. ஸோ அது என்னோடய பழக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் அந்த கிளிப் ஸ்டோன் போ போட்டுட்டு அப்புறம் கட் பீட் கொடுத்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீட் சாரி நாலாம் நம் சாரி மூணாம் நம்பர் பீடும் ஒரு சுகர் பீடும் அவுட்லைன் கொடுத்துட்டு அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீட் கொடுத்துருக்கேன். திருப்பி நான் என்ன பண்ணேன்னா ஜரியில் ஒரு மூணு லைன் அவுட்லைன் கொடுக்குறேன். அப்புறம் கஸ்டமர் என்ன கேட்டாங்கன்னா இது வந்து சாரியோட கலர் வந்து க்ரீம் கலர் சொன்னாங்க. ஆனால் வேணாம், அந்த த்ரெட்டு கொடுக்க வேணாம், இதே கலரில் இன்னொரு சாரீ இருக்குது, நாங்கள் அது கூட மேட்சிங் பண்ணி கட்டிப்போம், நீங்கள் ஃபுல்லாகவே கோல்டே போட்டுருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வந்து அந்த க்ரீம் கலர் கொடுக்கவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து கோல்டே வந்து கொடுத்துருக்கேன். கைக்கும் நான் அப்படி தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நான் பர்பிளில் த்ரெட்டில் வந்து அவுட்லைன் டூ லைன்ஸ் கொடுக்குறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு அது பார்த்தா தெரியாது, ஏன்னா சாரியோட ப்ளவுஸோட கலரும் த்ரெட்டோட கலரும் சேமாக வரும். ஆனால் டேரெக்டாக பார்க்கும்போது அந்த ஷைனிங் கரெக்டாக தெரியுது. ஸோ அதனால் உங்களுக்கு அது பார்க்கும்போது தெரியாது. அந்த மாதிரி டூ லைன்ஸ் வந்து நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ இது பார்ட்ரு, ஃப்ரண்ட் நெக் பார்ட்ரு இதே தான் நான் பேக்குக்கும் போட்டிருந்தேன். ஹேண்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக போட்டிருப்பேன். ஏன்னா அவங்க அந்த ஹேண்டு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஸோ அதனால் அந்த அவங்க அந்த அவங்க கொடுத்த ஹேண்டே வந்து நான் பண்ணியிருப்பேன். ஸோ ஹேண்டும் வந்து இதுலேயே நான் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். நாளைக்கு நம்ம இந்த ப்ளவுஸ் ப்ரைஸஸ்லாம் பார்க்கலாம், சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு அந்த கட் பீடு சொல்லணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் என்னை கேட்டிருந்தாங்க, டியூப் பீட் வந்து எனக்கு வந்து தெரியல, ஃபேட் ஆகுமா ஃபேட் ஆகுதா ஃபேட் ஆகுமா சிஸ்டர் அப்படின்னு கேட்டதுனால தான் அவங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்து வாங்குங்க. கிளாஸ் பீடு மாதிரியே இருக்கும், மல்டி கலராக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு கட்டாயமாக வந்து டியூப் பீட்ஸ் நல்ல பீடாகவே இருக்குது. நீங்கள் பிளெயின் கோல்டு வாங்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக அது வந்து உங்களுக்கு வேஸ்ட்டு தான். அப்புறம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்த சைடும் வந்து நான் மூணு லைன் வந்து சில்க் த்ரெட்டில் அவுட்லைன் கொடுக்குறேன். ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும் அப்படின்ட்டு. இப்போ இது நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நான் ஹேண்டு காட்டுறேன். ஹேண்டில் வந்து நான் எப்படி போட்டிருந்தேன்னா த்ரீ லைன்ஸ் எப்பயும் போல் as usual zari and sugar bead. இதில் வந்து அவங்க கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா மீட்டர் செயின் இருந்தது, ரன்னிங் ஸ்டோனு. ரன்னிங் ஸ்டோன் வந்து நான் வேணான்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது வந்து போட்டாலே வந்து சாரியில் மாட்டுது. ஸோ அதனால் வேண்டாம் ரன்னிங் ஸ்டோனு, நீங்கள் வந்து இந்த மாதிரியே வந்து நான் குட்டி குட்டி ஸ்டோனாக வச்சிடுறேன் கிளிப் ஸ்டோனே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அவங்களும் சரி ஓகே கிளிப் ஸ்டோனே வந்து நீங்கள் குட்டி குட்டியாக வச்சுடுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி குட்டி குட்டியாக கிளிப் ஸ்டோன் ஒரு லைன் அப்படியே வச்சுட்டு அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீடு திருப்பி வந்து ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோன்னா அந்த நாலாம் நம்பர் பீடியும் சுகர் பீடியும் நான் ஃபஸ்ட்டு லைனாக தச்சிட்டேன். அதுக்கு மேலே ஒரு நாலாம் நம்பர் பீடும் ஒரு சுகர் பீடும் அப் நீட்டாக வச்சு தச்சுட்டு போயிட்டேன். ஏன்னா அவங்க வந்து இந்த மாடல் தான் கேட்டிருந்தாங்க, சேம் அந்த நாலாம் நம்பர் பீட்ஸ்லாம் வந்து பார்க்கறதுக்கு இதே மாதிரி வேணும், அதே மாதிரி பண்ணிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் திருப்பி இன்னொரு லைன் சுகர் பீட் அண்ட் அதுக்கப்புறம் திருப்பி அதே மாதிரி கிளிப் ஸ்டோனில் வந்து குட்டி சைஸு, அதாவது அது என்ன சைஸ்னால் உங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் ஒன் சைஸில் ஒரு ஸ்டோன் கிடைக்கிது. கிளிப் ஸ்டோனே வந்து ரொம்ப குட்டியாக கிடைக்கும். ஸோ அந்த சைஸ் வேணால் வாங்கிக்கோங்க, அது வந்து நம்ம அதுக்கு வச்சுக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன்ல க்ரீம் கலர் சாரீ அப்படின்ட்டு, அவங்க வந்து க்ரீம் கலர் சாரீ அந்த லோடிங் கொடுக்க வேணான்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் வந்து ஜரி த்ரெட்லேயே வந்து லோடிங் கொடுத்துக்கிட்டேன். அண்ட் அதுக்கப்புறம் சுகர் பீட், திருப்பி சுகர் பீடில் ஒரு அவுட்லைனு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்டோன் வந்து நான் ஒட்டிக்கிட்டேன். ஏன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் இருந்தது. ஸோ அவங்க வந்து நிறைய ஒயிட் ஸ்டோனு வேணான்னதுனால கோல்டு ஸ்டோன் வந்து நான் ஒட்டிக்கிட்டேன். கோல்டு ஸ்டோன் ஒட்டிட்டு அதுக்கப்புறம் திருப்பி ஒரு லைன் சுகர் பீட் அண்ட் திருப்பி அந்த ஜீரோ பாயிண்ட் ஒன்று கிளிப் ஸ்டோனு. அண்ட் அதுக்கப்புறம் பெரிய பெரிய ஸ்டோன் இருக்கும்ல குந்தன் ஸ்டோனு, ஸோ அந்த குந்தன் ஸ்டோன் ஒட்டிட்டு அதை சுற்றி சுகர் பீடில் அவுட்லைன் கொடுத்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு சுகர் பீட், திருப்பி ஒரு கிளிப் ஸ்டோன் கிளி ஸ்டோனு, திருப்பி ஒரு சுகர் பீட் லைனு, திருப்பி ஒரு கோல்டு ஸ்டோனு, திருப்பி ஒரு சுகர் பீட் லைனு. அண்ட் அதுக்கப்புறம் ஜர்ரி லோடு, திருப்பி ஒரு கிளிப் சுகர் பீட் லைனு, அதுக்கப்புறம் ஒரு கிளிப் ஸ்டோனு. நம்ம கீழே எப்படி நாலாம் நம்பர் பீடுக்கு போட்டிருக்கோமோ அதே மாதிரி மேலேயும் நாலாம் நம்பர் பீடில் போட்டுட்டு அதுக்கு மேலே சுகர் பீடும் கிளிப் ஸ்டோனு சுகர் பீடு இந்த மாதிரி வந்து ஃபில் பண்ணிட்டோம். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா ஹேங்கிங்ஸ் வந்து ஒயிட் கலர் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. இந்த மணியும் வந்து சேம் இந்த மாதிரி மாடல் தான் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதனால் நான் எப்பயுமே வந்து ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நம்ம ப்ளவுஸ் போடும்போது நீங்கள் ஹேங்கிங்ஸும் சேர்த்து தைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே வேலையாக முடிஞ்சிடும். ஸ்டிச் பண்ண பிறகு நம்ம தைக்கும்போது ஃபினிஷிங்கும் வர மாட்டேங்குது. அது வந்து என்ன ஆகுதுன்னா ஒரு மாதிரி நிறைய பிடிக்கிற மாதிரி ஆகிடுது பீட்ஸ் எல்லாமே. இதுனா கொஞ்சம் நம்ம கரெக்டாக கேப் விட்டு கேப் விட்டு கரெக்டாக போட்டுருவோம். தச்ச பிறகு போட்டால் கொஞ்சம் அந்த அளவுக்கு நல்லா இருக்க மாட்டேங்குது. ஸோ அதனால் இந்த மாதிரி வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க. டெய்லர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா டெய்லர் அதுக்கேற்ற மாதிரி தைச்சிருவாங்க. ஸோ இப்போ இது முடித்த பிறகு டாட்ஸ் வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா கொஞ்சம் ரவுண்டு பெரிய கிளிப் ஸ்டோனை ஒட்டிட்டு அதை சுற்றி சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துருங்கக்கா அப்படின்னாங்க. அதே மாதிரி ஸ்டோன் ஒட்டிட்டு கிளிப் சுற்றி சுகர் பீட் அவுட்லைன் கொடுத்துட்டேன். ஸோ இந்த டிசைன் வந்து ஃப்ரண்ட் நெக் பார்த்துருப்பீங்க, ஹேண்டும் நீங்கள் இப்போ பார்த்துட்டீங்க. நாளைக்கு நம்ம பேக்கு அப்புறம் இந்த டிசைனோட வந்து ப்ரைஸு எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டிசைன் நாங்கள் ஃபோரே டேஸில் தான் முடித்தோம். ஹேண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒன்றரை ஒன்றரை நாள் ஆச்சு. நெக்கு எப்பயும் போல் as usual back and front ஒரே நாளில் முடிச்சிட்டேன். ஸோ ஃபோர் டேஸ்லேயே இந்த ப்ளவுஸ் வந்து நாங்கள் ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாக தான் போட்டேன், ஏன்னா ஃபாஸ்ட்டாலாம் போட முடியல, வேலை இருந்தது. அதனால் ஆர்டர் அர்ஜென்ட் ஆர்டரும் இல்லை, நாலு நாள் டைம் கொடுத்துருந்தாங்களா, அதனால் கொஞ்சம் பொறுமையாகவே தான் போட்டேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைன் எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் சொன்ன கட் பீடு நீங்கள் பாருங்கள். நான் வந்து ஒரு வீடியோவில் கட்டாயமாக உங்களுக்கு காட்டுறேன் கூடிய சீக்கிரத்தில். Cut bead and marble bead and sugar stone இது மூணுமே வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். அதை நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், நீங்கள் அந்த மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? ஓகே பாய், அடுத்த ஒரு சூப்பரான சந்திக்கலாம்.